சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
Retro ஆன்மீக சேனல் பார்த்துருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரைக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசிகள் வரைக்கும் முழுக்க முழுக்க பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையுடைய தன்மையும் படிப்பு, திருமணம், வேலை, கல்யாணம், இப்படி யோகங்கள்லாம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குற முழு பதிவு தான் இது. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரக்கு பலன்கள். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். அப்ப குருவுடைய இணைவு, நீங்க தான் பெரிய டாக்டர், ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த ரக ஒரு டாக்டர், படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு டீச்சரோ ப்ரொஃபஸரோ இல்லை உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய ஹெச்எம்ஓ கூட ஆகக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் நிறையா உண்டு. ஏன்னா படிப்புல நீங்க சிறந்து விளங்கக்கூடியவங்க குறிப்பிட்ட கால சிறு வயசுலேயே பத்து வயசுலேயே பிரில்லியன்ட்டு. அதுக்கப்புறம் பத்தொம்போது வருஷம் சனி மகாதசை, ஒரு முப்பது வயசுலேயே வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தெய்வ சக்தி சனி பரமாத்மாவுடைய சக்தி உங்களுக்கு இருபத்தொம்போது வயசுலேயே வந்துடுது. நீங்க கூட ப்ரொஃபஸ் டா இதாகலாம், அரசு சம்பந்தப்பட்ட வக்கீலாகலாம், அட்வொகேட் சம்பந்தப்பட்ட படிப்பு பார்க்கலாம், புலனாய்வு துறையாகலாம். யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை இந்த இருபத்தி ஒன்பது வயசு. இருபத்தி ஒன்பது வயசுல கலைத்துறையில பிரகாசிக்கமா வரக்கூடிய தன்மையும் புதனுடைய ஆதிபத்தியம் பதினேழு வருஷம் மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மைகள் வரும். குறிப்பிட்ட காலத்துல நல்ல படிப்பு, படிச்சதுக்கு உண்டான வேலை, வேலைக்கு உண்டான ஒரு அமைப்பு கிடைச்சி இல்லறத்தோட ஒட்டுணர்ந்து வாழக்கூடிய அற்புதமான ராசின்னு கேட்டா மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் தான். எல்லாமே எல்லா அமைப்பையும் தெளிவான அமைப்புல கிடைச்சி வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மையும் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. நிறைய பேர் ஃபைனான்ஸ் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் புரோக்கர் பண்ணலாம், கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம். இந்த ஜாதகம் அப்படியே உல்டாவா போச்சுன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பு உண்டான தைரியம் கிடைக்கும். ஃபினான்ஸ் கொடுப்பீங்க, சீட்டு நடத்துவீங்க. பெண்கள் சீட் நான் நடத்து ஒரு கம்பீர தோற்றம் இருக்கும் பாருங்க, கையில மோதிரம், கழுத்துல தங்க செயின்லாம் போட்டு ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்குமே, அந்த தோற்றத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நட்சத்திரத்துக்காரங்க தான். கொடுத்து வச்சிருந்திருக்கணும் மீன ராசியில இந்த நட்சத்திரத்துக்காரங்களை கெட்டுறதுக்கு, பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களை கெட்டுறதுக்கு. பொதுவா பெண் ராசி தான், ஆனா நட்சத்திரம் ஆணுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். ஆம்பளைங்களுக்கு நிகரான தொழில், நிறைய சம்பாதிக்கணும் தேடணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைய இருக்கும். சம்பாரிச்சு தான் புருஷனை காப்பாற்றணும், தான் பிள்ளைங்களை காப்பாற்றணும், தான் தாய் தகப்பனை காப்பாற்றணும், தாய் தன்னுடைய அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகளை காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையவே இருக்கும். ஆனா ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா இருபத்தஞ்சு வயசுலேயே அப்பாக்கும் உங்களுக்கும் ஆவாது. அப்பாக்கு மனநோய் உண்டு பண்ணலாம், உடல் நோய் உண்டு பண்ணலாம், இடையூறுகளை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் வந்துட்டு போகும். குறிப்பிட்ட வயசு, சிறு வயசுலேயே கல்யாணம் முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்குள்ள உங்க மாமனாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏன்னா Sanibhagwan சொல்லிட்டாவே வயது முதிர்ந்தவங்க. இப்படி ஒரு தோற்றங்கள் நடந்துகிட்டு இருந்திருந்தாலும் இன்னைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜென்மத்துல சனி உங்களுக்கு பலனை தான் ஏன் கொடுக்கும், உங்களுக்கு கஷ்டமே கொடுக்க கொடுக்க மாட்டார் Sanibhagwan. பெண்களுக்கு யோகம்தான் சொல்லுவேன். ஏன்னா மீன ராசியில தான் சனி பகவானுடைய Peyarchi. பெரிய பில்டிங் கட்ட போறீங்க, விலை உயர்ந்த கார் வாங்க போறீங்க, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு ஜாதகமும் நீங்க தான், அரசியல்ல பிரகாசிக்கக்கூடிய ஜாதகமும் நீங்க தான், இல்ல அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுடைய தொடர்பு அமையக்கூடிய நேரமும் உங்களுக்கு வரலாம். நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் எல்லாம் ஒரு முப்பது வயசுக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஜென்மத்துல Sanibhagwan மீன ராசி இருக்க வேண்டிய பெண்களுக்கு ஒன்னும் பண்ணாது. ஏன்னா உத்தமி புதல்விங்க நீங்க. யார் யார்கிட்ட எப்படி எப்படி நெளிவு சுழிவோட பேசணும், அவங்க தன்மையை உண்டு பண்ண சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க. நாற்பது ஆண்கள் இருந்தாலும் நீங்க ஒரே ஒரு பெண்கள், அவங்க உங்க பேச்சை கேட்கக்கூடிய தன்மைக்கு நிர்வாகத்தன்மையை அடையக்கூடிய நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சுற்றார் பற்றார் உங்களுக்கு சூனியமே பண்ணா கூட ஒன்றும் நடக்காது. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி வெளியாட்கள் யாராவது தொந்தரவு பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. ஏன்னா குரு பகவான் வீட்டுல Sanibhagwan, குரு வீட்டுல Sanibhagwan தான் சூனியமே ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க. இலக்க பார்த்து அடைஞ்சு போய்கிட்டே இருப்பீங்க, பின்ன பார்க்க மாட்டீங்க. முன் ஏறு திசை தான். ஒரு கட்ட காலத்துக்கு மேல சுக்கிர மகாதசை நடக்கும். சினிமாக்கு நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க, பணம் காசு நிறைய இருந்தா. ஆனா இன்னைக்கு ட்ரெண்டு Instagram, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு அப்படியே ஒரு ஸ்டேட்டஸ் போடக்கூடிய தன்மை. அப்படி ஆன்மீக தோரணையும் கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிறைய வரும். சூப்பராக வாழுவீங்க. படிக்கிற பிள்ளைங்க படித்து, நல்ல உத்தியோகத்திலிருந்து வேலை வாய்ப்பு கிடைச்சி காலங்காலத்தில் ஒரு கல்யாணங்காட்சி நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராகு பகவான் உங்க ராசியில இருந்தாரு. இன்னைக்கு ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல பிரவேசிக்கிறாரு. கொஞ்சம் உடல் சுஸ்து இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இடம் பொருள் ஏவல்னு ஒரு கணக்கு இருக்கு, துர்ஸ்தானம் சொல்லக்கூடிய கணக்கு இருக்கு. ஆறு எட்டு பத்து பன்னெண்டுன்னு கேட்கறது துர்ஸ்தானம். பன்னெண்டாம் வீட்டுல Sanibhagwan வீட்டுல ராகு பகவானுடைய பயிற்சி இருக்கிறனால எலும்புகள் கொஞ்சம் பலம் குறையும். லாங் டிரைவு, புது கார் வாங்கிட்டு லாங் டிரைவ் பண்றவங்க அந்த ஸ்டேரிங்கையோ பேனட்டையோ தொட்டு கண்ணில் ஒத்திக்கிங்க. அடுத்தவனுடைய பார்வை டிஸ்டி இருக்கத்தான் செய்யும். உச்ச நிலைமைக்கு போக போறீங்க. உயர்ந்த நிலைமைக்கு அற்புதமான செய்தி வரப்போகுது. சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு குரு பகவான் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய அருளாட்சியும் வடபழனி முருகனுடைய அருளாட்சியும் பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமான் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர பலன். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி Sanibhagwan. ரெண்டு பேருடைய இணைவும் யோகமான இணைவு தான். நிறைய இந்த ஜாதகத்துல இந்த நட்சத்திரக்காரங்க தான் லா படிக்கக்கூடிய ஜாதகம். ஏன்னா பிறப்பே சனி பரமாத்மாவுடைய ஜாதகம். அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையான வேலையும் வெளிநாட்டுல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மைகளும் இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு தான் உண்டு. பெண்கள் நிறைய சீட்டு நடத்துவாங்க தெரியுமா, அவங்களும் இந்த நட்சத்திரம் தான். ஏதாவது விற்காத பொருட்களுடைய விற்பனை பிரதிநிதியா இருக்க வேலை பார்க்காங்களே, அந்த முகமலர்ச்சியோட தங்க நகை கடையில, துணி கடைகளில், ஏதாவது பியூட்டி பார்லர்ஸு, இப்படி வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய தன்மையும் இந்த மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ஏன்னா சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம். ஜோதிடம் சொல்றவங்களும் இதுல நிறையா இருப்பீங்க, அருள்வாக்கு சொல்றவங்களும் நிறையா இருப்பீங்க, குறி சொல்றவங்களும் நிறையா இருப்பீங்க. ஏன்னா கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஜாதகத்தன்மை இந்த நட்சத்திரக்காரங்க தான். உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இப்பிறவியிலேயே பல துன்பங்களை அனுபவிச்சு மோட்ச நிலையை அடையக்கூடிய தன்மை உடையவங்க தான் நீங்க. ஆனா சிறு வயசுல வந்து கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். முன்ன கஷ்டப்பட்டீங்கன்னா பின்ன நல்லா இருப்பீங்க. சனி பரமாத்மா கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஜாதகம். ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாது, பல இடைஞ்சூர்கள், அவப்பேறு, அவமானத்தெல்லாம் சந்திச்ச உங்களுக்கு முப்பது வயசுக்குள்ள நல்ல ஒரு நேரம். சினிமா துறையில பிரகாசிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களும் இந்த ராசியில நிறையா இருப்பீங்க. இந்த நாடகத்துல குட்டி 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 கதாபாத்திரத்துல நடிக்கிறீங்க பாருங்க, அவங்களும் இந்த நட்சத்திரக்காரங்களா இருப்பீங்க. மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம்.
அழகுல சிறந்திருப்பீங்க, அறிவுல சிறந்திருப்பீங்க. அழகான பேச்சு, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல பெர்ஃப்யூம் அடித்து, நல்ல முடி முகம் எல்லாம் அறிவாக இருக்கக்கூடிய தன்மை உடைஞ்சு உண்டு. யோகமான ஒரு ராசியும் கூட. ஜென்மத்துல Sanibhagwan இன்னைக்கு உங்க ராசியில இருக்காரு. பயப்பட வேண்டாம். சின்னவங்களா இருந்தாலும் முதிர்ந்த தோற்றம் தான் வரும். இப்போ ஒரு சாதாரண ஒரு சின்ன நடிகை வந்து வயதான தோற்றத்துல மேக்கப் பண்ணி நடிக்கிறாங்கல்ல, அதுதான் முதிர்ந்த தோற்றம். பயப்பட வேண்டாம். சனி பகவானை அண்ணான்னு வழிபடுங்க, குரு பகவானை வழிபடுங்க. எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்க படிச்சு மேலும் மேலும் சிறப்பாக வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டிங் சம்மந்த ஆர்கிடெக்ட்ஸ்லாம் இதில் நிறைய இதில் தான் இருப்பாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களும் இந்த இதில் தான் இருப்பீங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட டெலிகாலர்ஸ்லாம் நிறைய இந்த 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 ராசி நட்சத்திரம் தான் இருப்பீங்க. நல்ல நேரம்தான். ஜென்மத்தில் சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. ஆண்களுக்குத்தான் ஜென்மத்தில் சனி. அதுவும் ஆண்கள் வந்து தப்பான எண்ணங்களுக்கு போனாதான் உங்களுக்கு பிரச்சனை. பெண்களுக்கு உங்களுக்கு Sanibhagwan வந்து தண்டனை கொடுக்க மாட்டாரு, கஷ்டப்படுறவனை உயர்த்தி கொடுப்பாரு. ஒரு உதாரணம் சொல்றேன். கோயம்பேடு வணிக வளாகத்துல கஷ்டப்பட்டு இருக்க வேண்டிய பெண்கள், பூ விற்கக்கூடிய பெண்கள், கூவி கூவி விற்கிற பூ விற்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வருஷம் யோகம்தான். கடல்ல மீன் வாங்கி மீன் விற்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த வருஷம் யோகம்தான். அடிமட்ட தொழில், கஷ்டப்பட்ட தொழில், இரவுலையும் பகல்லையும் தெருவை பெருக்குறாங்கல்ல, ரோடை பெருக்குறாங்கல்ல, அந்த பெண்களுக்கு உயர்ந்த பதவியோ சம்பளமோ உயர்வு கிடைக்க போகுது. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு யோகம்தான். நீங்க உங்க மக்கள், மனைவி மக்களோட, பிள்ளை குட்டிங்களோட அரவணைச்சு அன்பா பண்பா தெளிவா வாழுங்க. மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களை கெட்டுறதுக்கு ஆம்பளைங்க கொடுத்து வச்சிருந்துருக்கணும். சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம், கவனமா இருங்க, அனுசரிச்சு போங்க. உத்தம புதல்விங்கன்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரக்காரர்கள். பாசத்துக்கும் அன்புக்கும் அடிபணிஞ்சு இருக்கக்கூடியவங்க தான் சொல்லுவேன். அற்புதமான ஜாதகக்காரங்க. நீங்க உங்க மாமியார் மாமனார்ட்ட கணவன்கிட்ட கொஞ்சம் அடிபணிஞ்சு போங்க. பெண்களா பிறந்தா தான் கஷ்டம். கடினமான வேலையும் செய்யணும், கஷ்டமான வேலையும் செய்யணும். எந்த கஷ்டமான வேலையா இருந்தாலும் கணவனுக்காகவும் பிள்ளைக்காகவும் இஷ்டப்பட்டு தான் நீங்க வேலை பார்ப்பீங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கையே உங்க புருஷனுக்கும் உங்க பிள்ளைங்களுக்கும் தான். வீட்டுல சுகபோகமா வந்து நாலு சேனல் டிவியை பார்த்துக்கிட்டு நாடகத்தை பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஓடுவீங்க.
ஒளிவீங்க. ஐயோ புருஷன் கடன் வாங்கிட்டானே, பிள்ளைய படிக்க வைக்கணுமே சொல்லி ஏக்கத்துல நீங்க கல்லு மண்ணை சுமந்து உங்க பிள்ளைங்களை காப்பாற்றக்கூடிய உத்தம புதல்வி நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க முறையா சாமியை வழிபடுங்க. கணவனும் நல்லா இருக்கணும், பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், பிள்ளைங்களுடைய படிப்பு நல்லா இருக்கணும், பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், காட்சி நடக்கணும், அதுங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை வாழணும், தான் வாழ்க்கையும் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு சாமியை வேண்டுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யோகந்தான். மூணு நட்சத்திர ஸ்டார்களும் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கு. மீன ராசியில சனி பகவானுடைய Peyarchi, மிதுன ராசியில குரு பகவானுடைய Peyarchi, ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல கும்ப ராசியில ராகுவுடைய Peyarchi. இந்த வெளிநாட்டு தொடர்புடைய வெளிநாட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் யோகம். தாம் புருஷனுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். உங்க பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய நேரங்காலங்கள்லாம் உண்டாக போகுது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசிக்கு யோகம்தான். கிரகங்கள் பலமா இருக்கு, பலவீனமா இல்ல. அற்புதமான செய்தி வருது. அரசனை போல வாழக்கூடிய தன்மை உண்டு. வீடு, நிலம், சொத்து, சுகங்களோட வாழக்கூடிய தன்மை உண்டு. ஸ்பிரிச்சுவல்ஸை பிடிச்சிக்குங்க. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவானுடைய நட்சத்திர பெண்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் கடைச்சு, சுபிக்ஷம் கடைச்சு, ஐஸ்வர்யம் கடைச்சு, கடாட்சியம் கடைச்சு மேலும் மேலும் சிறப்பா வாழணும். மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான பலன். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். ரெண்டு பேருடைய இணைவு சிறு வயசுல கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய குழந்தை நட்சத்திரங்களுக்கு இந்த ராசி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய பெண்கள் ரேவதி நட்சத்திரக்கார பெண்கள் தான். அழகுல, அறிவுல, அன்புல, பண்புல, படிப்புல, பணிவுல துணிவானவங்க. மனிதனை மனிதனா மதிக்கக்கூடிய மனித குணமுடைய பெண்கள். ஒரு கட்ட கால வயசு ஒரு இருபத்தி ஓரு வயசுக்குள்ளே ஒரு கண்டமும் ஒரு கஷ்டமும் ஒரு நஷ்டமும் அவப்பேரும் அவமானமும் சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தன்மை. இந்த சினிமாவில் டான்ஸ்லாம் ஆடுறாங்கல்ல, டான்சர்ஸ், சின்ன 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 ரோல்ஸில் கதை நடிகைகளாக வராங்கல்ல, அவங்கெல்லாம் இருபத்தி ஓரு வயசுக்கு மேலே அற்புதமான ஒரு நேரங்காலங்கள் இவங்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் பெரிய பெரிய சினிமாவில் கூட சின்ன வேடத்தில் இருக்கனால இவங்களுடைய பார்வைனால அந்த படம் உச்சத்தில் போகக்கூடிய தன்மைகள் நிறையா உண்டு. நரம்பியல் சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸுங்கெல்லாம் நிறையா இருப்பாங்க, டீச்சர்ஸ் நிறையா இருப்பீங்க.
இப்படி வாழ்க்கையை சிரிச்சுக்கிட்டு ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மைகள் உடையவங்க தான் இந்த மீன ராசி ரேவதி நட்சத்திரம். சிஏ படிக்கிறவங்க கூட படிக்கலாம். பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்க கூட இதில் நிறையா படிச்சிருக்கலாம். இப்படி தோரணையா இருக்கக்கூடிய சிரிச்ச முகம் சீதேவியா இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் அரவணைச்சு வாழுவீங்க. விருப்பு வெறுப்பு இல்லாம ஒட்டுணர்ந்து ஒன்னுடன் எல்லார்கிட்டையும் சகஜமா பேசக்கூடிய அற்புதமான ராசி இவங்க தான். நிறைய யோகங்கள் அடையக்கூடிய தன்மையும் கதாநாயகன் கதாநாயகிகளை உருவாக்கக்கூடிய தன்மையும் இந்த நட்சத்திரத்திற்காரர்கள் தான். கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். ஆனா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசோட இல்லறம் பற்றற்று போயிடும். இல்ல கால தாமதமா திருமணம் நடக்கும். ஏன்னா Sukran உங்க ஜாதகத்துல வந்து இருபத்தஞ்சு வயசுக்கு மேல Sukran பலமாயிடுவாரு. பலம் குறைஞ்சிடக்கூடிய தன்மை வந்துச்சுன்னா தான் காலதாமதமான திருமணம் நடக்கும். இது ஒரு கட்ட காலமா இருந்திருந்தா கூட இன்னைக்கு ஜென்மத்துல Sanibhagwan இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்திருக்கு. படிக்கிற பிள்ளைங்க படிப்புல சிறந்து விளங்கும். படிச்ச பிள்ளைங்களுக்கு உண்டான வேலைகள், விற்பனை பிரதிநிதிகள், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்க, துணிக்கடையில் வேலை பார்க்குறவங்க, நகைக்கடையில் வேலை பார்க்குறவங்க, இப்படி கைகட்டி வேலை பார்க்கக்கூடிய கஸ்டமர்ஸை கவர் பண்ணக்கூடிய ஒரு வேலைகள்லாம் உங்களுக்கு யோகம். சம்பள உயர்வு வரப்போகுது, பதவி உயர்வு வரப்போகுது. அற்புதமா வாழ்ந்து போதும், என் படிப்புக்கு உண்டான ஒரு வேலை கிடைச்சிருக்கு அது போதும் அப்படின்னு தன்மைகள் நிறைஞ்சு வரக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. ஜென்மத்துல Sanibhagwan ஒன்றும் பண்ண மாட்டாரு, பயப்படாதீங்க. Sanibhagwan ஏழரை சனி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு கிடையாது. மகத்தான செய்திகளும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். நிறைய சம்பாதிப்பீங்க. ஸ்பிரிச்சுவல்ஸோடைய அமைப்புல கொஞ்சம் தெளிவாக போவீங்க. கலைத்துறை சம்பந்தப்பட்ட இதில் அமைப்பில் நீங்கள் போவீங்க. இந்த ஃபேஸ்புக்கு, Instagram, முகநூல்லெல்லாம் வந்து பிரகாசம் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ நிறையாவே இருக்கும். என்ன ஒன்று, குழந்தைங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எயிட்டீன் நைன்டீன் வரைக்கும் உள்ள டீனேஜ் குழந்தைங்க தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கவன சிதைவு ஏற்படுத்திடக்கூடாது. தாயா தகப்பனா அண்ணனா தம்பியா அப்பாவா அம்மாவா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் ஒன்று உங்கள் லைஃப்பில் கிராஸ் ஆவார். தலையிடாதீங்க, மாட்டிக்குவீங்க. காதல் திருமணம் பண்ணீங்கன்னா உங்க குடும்பம் ஜீரோவில் வந்து விழுந்துரும். காதலிக்காதீங்க. தாய் தகப்பன் சொல்லக்கூடிய பெண்களை ஆண்களை கல்யாணம் பண்ணுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையானது நல்லா இருக்கும். சுபிக்ஷம் கிடைச்சு ஐஸ்வர்யம் கிடச்சு, கடாட்சியம் கிடச்சு, எட்டு லட்சுமியும் புரிஞ்ச லக்ஷ்மி கடாட்சியம் கிடச்சு, வடபழனி முருகனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடச்சு, எல்லாம் நிறைவா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமையணும். துன்பம் இல்லாத வாழ்வு, இன்பத்தோட குறையில்லாத வாழ்க்கையோட நல்ல நிலைமைக்கு வர எம்பெருமான் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். பொதுவா இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் பெண்கள் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டை, இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் சித்திரை மாசம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது, கஷ்டமே வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள் நடக்காம இப்படி இருந்தவங்களுக்கு இந்த சின்ன வழிபாடு உங்க வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். பணம் இருக்கிறவனுக்கு பரிகாரம், பணம் இல்லாத பாமர மக்களுக்கு வழிபாடு. இந்த வழிபாடை மட்டும் செய்யுங்க. பொதுவா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து சித்திரை மாசம்தான். மேசராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கும் போது சித்திரை ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. மூணு மாசத்துக்கு முன்னே வாங்கிருங்க. ஜனவரி மாசம் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. இந்த பஞ்சாங்கத்துக்கு ஒரு மஞ்சளை குழப்பி மேலே வைங்க. ஒரு சின்ன போல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு மூடி வைங்க. ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டு, மூங்கில் தாம்பழத்தட்டுல பஞ்சாங்கம் வச்சு அதுக்கு மேல கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு பதினோரு குண்டு மஞ்சளை வச்சிருங்க. இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ஒரே ஒரு மாலை, நல்ல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வச்சு வடபழனி முருகன் கோவில். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ இல்லை சஷ்டி கிருத்திகையோ இல்லை எந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த சின்ன தாம்பழத்தட்டில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பஞ்சாங்கம், ஒரு மாலை, ஒரு தேங்காய், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு மாதுளம்பழம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு கோயில் வாசல்ல இருக்க வேண்டிய விநாயகருக்கு கொடுத்து தேங்காய் உடைச்சு இந்த வாழைப்பழம் இந்த ஆப்பிள் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு முருகக் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இந்த உடஞ்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எடுத்து வீட்டு சாமி ரூம்ல வைங்க. சாமியை நல்லா வழிபடுங்க. முருகா, என் வாழ்க்கையில இது இது நடக்கணும், இது இது நடக்காம இருக்கு, பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் வாழ்க்கையில யோகங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி வீடு வாசல் வாங்கி தோட்டம் துறவு வாங்கணும், அப்படி ஆசைகளை மனதார முருகனை நல்லா வழிபட்டு இந்த பொருளுக்கு ஒரு மூணு தீபார்த்தனை குச்சி மட்டும் இந்த மூணு மாசம் ரெகுலரா காமிச்சிட்டு வந்தீங்கன்னா சித்திரை மாசத்துக்கு மேல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த கோயிலில் வேணால் பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களையும் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா பெண்கள் வாழ்க்கை வந்து உயரும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், முயற்சி, கண் அவன் கணவன் நல்ல கணவன் அமைப்பார். பொதுவாக ஒரு ஸ்லோகமே ஒன்று இருக்கு. அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு இருக்கு. சிவகோத்திரத்துல உள்ள பெண்கள் வந்து முருகனை காதலிக்கணும்னு கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. விஷ்ணு கோத்திரத்துல இருக்கிறவங்க பெருமாளை காதலிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா காதல் கிடையாது, அவர் பாட்டை படிங்க. சஷ்டி கிருத்திகை விரதம் இருங்க, ஏகாதேசி பெருமாளுக்கு விரதம் இருங்க. இப்படி முறையா இருந்தா தான் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் அமைஞ்சு உங்களுக்கு குறை இல்லாம மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் வரும் கேட்கறது நியதி. அதனால இந்த சின்ன வழிபாடு செய்யுங்க. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க பீட் பண்ணுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே யோகம்தான். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். ஏன்னா மூணு கிரக Peyarchi ஆகுது. குரு Peyarchi ஆகுது, சனி Peyarchi ஆகுது, ராகு கேது Peyarchi ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு தொந்தரவு பண்ணாலும் இன்னொரு ராசியில கிரகம் பிரவேசிக்கிறதுனால இந்த வருஷம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். டைம் கிடைச்சா இதே பரிகாரத்தை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் செய்யுங்க. தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாளா இந்த வருஷம் வரும். நூத்துக்கு நூறு வரும். இடையூறுகள் இல்லாம வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு இந்த ராசியில உள்ள பன்னெண்டு ராசியில உள்ள பெண்கள் எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் சிறப்பா பன்னெண்டு ராசிக்காரர்களும் வாழணும். சிவாய நம.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.